அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பத்தினா, ஒரு ஜாதகத்துல வெற்றியை தரக்கூடிய அமைப்பு எப்படி இருக்கும்? வெற்றி அப்படின்னா அவர் எந்த தொழில் பண்ணாலும் சரி, பிசினஸ் பண்ணாலும் சரி, படிச்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக வரணும். இதுக்கு என்ன அமைப்பு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வெற்றி அப்படிங்கிறது ஆறாம் பாவம் தான். எதிரிங்க அப்படிங்கிறது ஆறாம் பாவம் தான். அப்போ ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி ஆறில் இருந்தாலோ, ஆறாம் அதிபதி லக்னத்தில் இருந்தாலோ, இந்த ரெண்டு பேத்துல லக்னாதிபதி ஆறாம் அதிபதி இந்த ரெண்டு பேத்துல லக்னாதிபதி வலுவாக இருக்கணும். அப்படி வலுவாக இருந்துட்டாருன்னா ஜாதகருக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா லக்னாதிபதிங்கிறது ஜாதகர், ஆறாம் அதிபதிங்கிறது எதிரி. எதிரி பலம் இழந்து லக்னாதிபதி பலமானா தான் லக்னாதிபதி ஜெயிப்பார். அப்போ ஒரு ஜாதகத்துல ஒன்று ஆறு தொடர்பு இருந்து லக்னாதிபதி வலுவாக இருந்து ஆறாம் அதிபதி வலு குறைந்திருந்தால் ஜாதகருக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகம். எப்போ வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக வரும்? குறிப்பாக ஆறாம் அதிபதியோட தசாபுத்தி, ஆறாம் இடத்தில் இருக்கின்ற கிரகத்தின் தசாபுத்தி, ஆறாம் இடத்தை பார்க்கின்ற கிரகத்தின் தசாபுத்தி, ஆறாம் அதிபதியின் சாரத்தில் இருக்கின்ற கிரகத்தின் தசாபுத்தி, மொத்தத்தில் எந்த வகையில் பார்த்தாலும் ஆறாம் இடம் சம்பந்தப்படாமல் ஒரு ஜாதகருக்கு வெற்றி என்பது கிடைக்காது. இதை தவிர ஆறாம் பாவத்தையோ லக்னாதிபதியோ லக்னத்தையோ குரு தொடர்பு இருந்தால் ஜாதகருக்கு சக்சஸ் ரேட் அதிகமாகிட்டே போகும் அப்படிங்கிறது நாம தெரிஞ்சுக்க வேணும். இப்போ குரு எந்த பாவத்தை பார்க்குறாரோ அந்த பாவத்தை வளர்த்து விடுவார். இப்போ ஆறாம் பாவத்தை பார்த்தாருன்னா ஆறாம் பாவத்தில் இருக்கிற காரகத்துவங்களை பூரா வளர்த்து விடுவார். நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன், உத்தியோகம், வெற்றி இது எல்லாமே அதிகமாகும். அப்போ ஜாதகருக்கு லக்னாதிபதி வலுவாக இருந்தார்னா மற்ற பிரச்சனைகளை சமாளிச்சுட்டு வெற்றியை மட்டும் அதிகமாக கைப்பற்றி விடுவார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ ஒரு வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு இத்தனை விஷயங்களையும் நாம அனலைஸ் பண்ணி பார்க்க வேண்டியது இருக்கு. அப்போ உங்க ஜாதகத்துல இந்த அமைப்புகள் இருந்தா வெற்றி வாய்ப்பு என்பது ஜாதகருக்கு சரளமாக எப்பொழுதும் கிடைத்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது பொதுவான தகவல். மற்றபடி தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைப்புகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளையும் நாம் மறந்துவிடக்கூடாது. இதை தவிர பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது வெற்றி ஸ்தானம். அப்ப மூணாம் இடமும் வீர விஜய வெற்றி ஸ்தானம் சொல்லுவாங்க. அப்போ லக்னத்துக்கும் லக்னாதிபதிக்கும் மூணு பதினொன்று தொடர்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஜாதகருக்கு வெற்றி வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதுல லக்னாதிபதி, மூணாம் அதிபதி, பதினொன்றாம் அதிபதி பாதிப்பு இல்லாமல் இருந்தா ஜாதகருக்கு சக்சஸ் ரேட் எப்பொழுதும் அதிகமாகவே இருக்கும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் புரிந்து கொள்ளலாம். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல்களே. ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்பதை மறக்கக்கூடாது. நன்றி, வணக்கம்.